அன்பார்ந்தவர்களே, வணக்கம். நம் வாழ்க்கையில் நல்லதை விட கெட்டதையே அதிகமாக நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் சில வழிமுறைகள் நாம் தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் சமமாக வாழ வேண்டும் என்று எல்லோருக்கும் தான் ஆசை. ஆனால் மனிதர்களுக்கிடையே ஏற்ற தாழ்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் பெரும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், சிலர் ஏழைகளாக இருக்கிறார்கள், நடுத்தரமானவர்களாகவும் இருக்கிறார்கள், கடும் ஏழையாகவும் இருக்கிறார்கள். ஆனால் பிறப்பில் மனிதன் மனிதனாக பிறந்தும் எப்படி இந்த ஏற்ற தாழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது? எல்லா மனிதர்களுக்கும் ஒரே நிலைதானே வர வேண்டும். ஆண்டவன் படைப்பில் ஏன் ஏற்ற தாழ்வுகள் நமக்கு கொடுக்கிறார் என்றெல்லாம் நாம் கேள்வி கேட்டு இருக்கிறோம். நம்முடைய கேள்விகளுக்கு யார் விடை தருவது? ஆண்டவனை விடை தருவார். நீங்களாகவே ஆண்டவன் தான் நமக்கு இதையெல்லாம் செய்கிறார் என்று நினைத்துக் கொள்வீர்கள். காரணம் அதுவல்ல, நீங்களே தான். உங்களுக்கு காரணம் நீங்களே தான். ஒருவனுடைய மூளையை அதிகமாக பயன்படுத்தி எப்படி தொழில்நுட்பத்தோடு நாம் தொழில்களை சரியாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம், செய்துகிறோம் என்றால் அவர்கள் அந்த தொழிலுக்கான உரிய மரியாதை கொடுப்பவர்கள் மட்டுமே அவர்கள் பெரும் செல்வந்தராக இருப்பார்கள். அந்த செல்வந்தர்களே சில நேரங்களில் பெரும் ஆணவத்தால் அழிந்து அவர்களும் திரும்பவும் ஏழைகளாகவே மாறுவார்கள். காரணம் அவர்களுடைய தென்னாவட்டல் காரணமாக இது போன்றெல்லாம் நடந்து கொண்டிருக்கும். இதுதான் மனிதனுக்கு ஏற்றத்தாழ்வுகள் என்று நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கையில் நமக்கு ஏன் இந்த சமமான வாழ்க்கை கிடைப்பதில்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதுக்கு நாமே தான் காரணம் என்று ஏற்கனவே கூறிக்கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் என்றால், நமது வசிக்கும் இடங்களிலோ அல்லது வேலை செய்யும் இடங்களிலோ குறைபாடுகள் இருந்தால் இது போன்ற ஏற்ற தாழ்வுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். சிலருக்கு இயற்கையாகவே சில சக்திகள் உண்டு. அதனால் அந்த சக்தியின் மூலமாக அவர்கள் பெரும் செல்வந்தர்களாக ஆகிவிடுகிறார்கள். சிலருக்கு அது போன்ற இயற்கையாக சில சக்திகள் இல்லாததால் அவர்கள் அடிமட்டத்துக்கு சென்று விடுகிறார்கள். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த இடங்களில் பெரும் சக்திகளை உருவாக்க வேண்டும். எப்படி சக்திகளை உருவாக்க வேண்டும் என்றால், நமக்கு நாம் அறிவை கொண்டு யோசிக்க வேண்டும். வீட்டினுள் என்ன குறைபாடு இருக்கிறது என்று பார்த்தாலே தெரிந்துவிடும். இதில் வீட்டில் சில சக்திகள் இருக்கிறது என்றால், சில மூலிகைகள் மூலமாக வீட்டினுள் அது தெளித்து அந்த இடத்தில் பெரும் சக்திகளை உருவாக்கி கொள்வார்கள். அதே போன்று எப்பொழுதுமே அந்த வீட்டினுள் பெரும் சக்திகள் நமக்கு வர வேண்டும் என்றால் அடிக்கடிக்கு ஓமம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் கூறுவார்கள். ஓமம் செய்தால் அந்த வீட்டில் உள் சில மூலிகை சக்திகள் இருக்கும் பொழுது அந்த வீட்டினுள் எந்த தீயதும் நெருங்காது என்பது கூறுவார்கள். அதற்காக தான் ஓமம் என்று செய்வார்கள். ஓமம் எத்தனை முறை தான் செய்ய முடியும் நம்மால்? ஆகவே ஓமத்திற்கு உள்ள வாசனைகள் வீட்டுக்குள் இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரும் சக்திகள் கிடைக்கும். அப்படி என்றால் அந்த ஓம சக்திகளை நீங்கள் வீட்டினுள்ளே எடுத்து வர சில வழிமுறைகள் உண்டு. நாங்களாக பல மூலிகைகளை கொண்டு பல முறை பல மூலிகைகளை கொண்டு சில சக்திகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த சக்திகள் நிறைய பேர் என்னிடம் வந்து அது அனுபவித்து கொண்டு செல்கிறார்கள். அதிலே இதோ பாருங்கள், மூலிகைகள் ஓமத்தில் சேர்க்கின்ற மூலிகைகளை கொண்டு நாங்கள் இந்த அகர்பத்தி வடிவமாக எடுத்துள்ளோம். ஏன் என்றால் ஓமத்திற்கு நாம் தீயை மூட்டி அதற்கு சரியான சில வழிமுறைகளை செய்து நாம் செய்வது கடினமாக இருப்பதால் அந்த மூலிகையில் மொத்தமாகவும் இதனுள் நாங்கள் செலுத்தியுள்ளோம். இந்த மூலிகை ஓமம் நீங்கள் செய்வதாகவே அர்த்தம். இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும், ஓமத்தில் சில மூலிகைகளை கலக்கும் பொழுது அதில் சில பேருக்கு அது என்ன மூலிகை எதெல்லாம் தெரியாது. ஆகவே நாங்கள் மிகவும் ஒவ்வொரு மூலிகையும் எப்படியெல்லாம் அதை கலந்து இது போன்ற வடிவம் அமைக்க முடியும் என்று வெகு நாட்களாக யோசித்து இதை நாங்கள் செய்து இது வெறும் வெளிநாட்டுகளுக்கெல்லாம் இது அனுப்பி கொண்டிருக்கிறோம். அந்த வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் எங்களுக்கு பெரும் பாராட்டுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற மூலிகைகள் எங்கும் கிடைக்காத வகையில் எங்களிடம் உண்டு. இந்த மூலிகைகள் நீங்கள் அதிகமாக பெற வேண்டும் என்பது கூட கிடையாது. உங்கள் சக்திக்கு தகுந்தாற்போல் இதை வாங்கி உங்கள் வீட்டில் இதை உபயோகித்து பாருங்கள். வீட்டினுள் தீய சக்திகள் அகன்று பெரும் சக்திகளை உணர்ந்து பெரும் செல்வந்தர்களாகுவதற்கு சில சக்திகள் உண்டு. இதை நீங்கள் அனுபவித்தால் அப்பொழுதுதான் தெரியும். ஆகவே இதை அனுபவித்து செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெறலாம். நன்றி, வணக்கம்.